ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு நம்ம மகாசாமிகளோட 131வது அனுஷ ஜெயந்தி, பெரியவா அவதாரம் பண்ண நாள். இன்னைக்கு நாம் எல்லாரும் மனசார நம்ம மகா பெரியவாவை ஒரு நிமிஷமாவது பிரார்த்தனை பண்ணணும். பெரியவாவோட பரிபூரண அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க பெரியவாவை மட்டுமே நம்பியிருக்க பெரியவாவோட பக்தர்களுக்கான பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாம் நம்ம சேனலில் மகாபெரியவா சொன்ன எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ ஆச்சரியமான சம்பவங்களை போட்டிருக்கோம். மகாபெரியவாவோட பக்தர்களுக்காக அது சம்பந்தமான எத்தனையோ பதிவை நம்ம கொடுத்துருந்தா கூட எந்த சூழ்நிலையிலையும் மகா பெரியவா கோபம்ங்கிறதே வந்தது கிடையாது. யார்கிட்டையுமே கோபம் கொண்டு பேசினதே கிடையாது. ஆனால் சில சமயங்களில் யாராவது ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட ஒரு பொய்யான கோபம் அந்த தவறை உணரணும் அப்படிங்கிறதுக்காக வரும். அடுத்த நிமிஷமே அவங்க அதை பெரியவா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதோ இல்லை மன்னிப்பு கேட்ட உடனேவோ அது காணாமல் போயிடும். தவறு செய்கிறது மனித இயல்பு. அதை மன்னிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்கிறது தான் தெய்வ குணம் அப்படிங்கிறது பெரியவாவுக்கு ரொம்ப அழகாக தெரியும். அதை ரொம்ப அழகாக கடைபிடிப்பாங்க. ஆனால் ஒரு மன்னிக்க முடியாத தவறுக்கும் தவறான ஒரு விஷயத்த ஒருத்தர் செஞ்சதால் பெரியவா அப்படியே எரிமலையாக வெடித்து சிதறின ஒரு ஆச்சரியமான சம்பவம் தான் இது. ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலில் மகான்யாச ருத்ர ஜபம் ஒன்று ரொம்ப விமர்சையாக நடக்குது. 11 வேத பண்டிதர்களை வச்சு அதை நடத்துறது யாரு அப்படின்னா திருவாரூரை சேர்ந்த மிராசுதாரர் நாராயண சுவாமி ஐயர். காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்த ருத்ராபிஷேகம் மதியானம் 1 மணிக்கு தான் முடியுது. இவருக்கு காஞ்சி மகா சுவாமிகள்கிட்ட அபரிவிதமான பக்தி. மிராஸ்தாரர் நாராயணசாமி பார்த்தீங்க அப்படின்னா பெரியவா மேலே அப்படி ஒரு பக்தி. எப்படியாவது இந்த ருத்ராபிஷேக பிரசாதத்தை பெரியவார்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்ப முடிவு பண்ணிடுறாரு. முடிவு பண்ணிட்டு அந்த பிரசாதத்தோட ரொம்ப பயபக்தியாக அந்த பிரசாதத்தை ஒரு வாழை இலையில வச்சு புது பட்டு வஸ்திரம் துணியை சுற்றி எடுத்துக்கிறார். அன்னைக்கு சாயந்தரமே திருவிடைமருதூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மதுரை சென்னை பேசஞ்சர் ரயில் ஏறுறார். ஏறி மிராஸ்தாரர் விடிய காலம்புற செங்கல்பட்டு ஸ்டேஷன் இறங்கி பஸ்ஸை பிடிச்சி ஒரு வழியாக காஞ்சிபுரம் வந்து இறங்கிறார். அன்னைக்கு மடத்தில் இவர் எதிர்பார்த்து வந்ததை விட ஏக கூட்டம். ஸ்நானம் இத்தியாயெல்லாம் முடிச்சுட்டு பெரியவா தரிசனத்துக்காக பிரசாதத்தோட காத்துட்ருக்கார் மிராஸ்தாரர். சுமார் ஒரு 12 மணி இருக்கும். பெரியவா பூஜை கீஜெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப அழகாக வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக அவங்களுக்கே உரிய அந்த இடத்துல வந்து உக்காராங்க. உக்காந்தவொடனே மிராஸ்தாரால் முடியல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கு இல்லையா, எல்லாரும் நகருங்கோ நகருங்கோ, நான் பெரியவாளுக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ருத்ராபிஷேகம் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், அதை அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரசாத மூட்டையை காமிச்சு கெஞ்சுறார். ஆனால் ஒருத்தர் கூட நகர்ந்த பாடில்லை. மிராஸ்தாரரோட தவிப்பையும் பதட்டத்தையும் பார்த்த மடத்தை சேர்ந்த சிப்பந்தி இருப்பாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வழியாக எல்லாரையும் விலக வச்சு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குறார். நாராயணசாமி ஐயர் உடனே பெரியவாட்ட ஓடுறார். பெரியவாளை பார்த்ததும் மிராஸ்தாருக்கு கை கால் ஓடல, அப்படியே தொபுக்கடின்னு விழுறார். சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து எழுந்தார். மகாசாமிகள் ரொம்ப அவருக்குவே உரியத்தான அந்த பார்வையை அவர் மேலே செலுத்திட்டு என்ன விஷயம் அப்படிங்கிறத போல் அப்படியே புருவத்தை உயர்த்தி பார்க்குறார். பார்த்த உடனே மிராஸ்தாருக்கு கை காலெல்லாம் அப்படியே உதறுது. உடனே பிரசாதம் மூட்டையை பிரித்து பிரசாதம் பிரசாதம் பெரியவா அப்படின்னு குழையிறா. பெரியவா உடனே என்ன சொல்கிறாருன்னா, என்ன பிரசாதம் அப்படின்னு அவரை பார்த்து கேட்டவுடனே மூட்டையை பிரித்து பிரசாதத்தை எடுத்து ஒரு மூங்கில் தட்டில் வச்சு சாமிகளுக்கு முன்னாடி அப்படியே சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பிச்சுட்டு அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரு சிறிய வாழை இலை இருக்குது. அதில் விபூதி, குங்குமம், சந்தனம், அதோட கொஞ்சம் வில்வத்தலம், 2 தேங்காய் மூடி, பூவன் வாழைப்பழம், இது மாதிரி அன்னைக்கு பூஜை பண்ண அந்த பிரசாதத்தெல்லாம் தட்டில் வச்சுருக்கார். மகாசாமி உடனே கேட்குறாங்க, இதெல்லாம் எந்த சேத்திரத்தோட பிரசாதம்? உடனே மிராஸ்தாரர் தன்னை உடனே நிதானப்படுத்திக்கிட்டு ரொம்ப அப்படியே அழகாக சொல்கிறார், பெரியவா, நேத்திக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் பண்ணி வச்சேன். மகான்யாச ருத்ர ஜபத்தோட பெரிய அபிஷேகம், அந்த பிரசாதம் தான் பெரியவா இது. நீங்கள் சந்தோஷப்படுவீங்களேன்னு எடுத்துட்டு ரயில் ஏறி ஓடி வந்தேன், வாங்கிட்டு என்னை அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னார். உடனே பெரியவா அந்த மூங்கில் தட்டை பார்த்துக்கிட்டே, நாராயணசாமி, நீ பெரிய மிராசு தான், இருந்தாலும் செலவுக்கு இன்னும் யாரையாவது கூட்டு சேர்த்துட்டு இந்த ருத்ராபிஷேகத்தை பண்ணியிருக்கலாமோ நீயோ? இல்லை பெரியவா, நானே தான் என் சொந்த செலவில் பண்ணேன் அப்படின்ட்டு அதில் அந்த நானே நான் தான் பண்ணேன்னு ஒரு பெருமை அடிச்சு போல அந்த நானேங்கிற வார்த்தையை ரொம்ப அழுத்தி சொல்கிறார். பெரியவா தனக்கே உரிய அந்த ஒரு சிரிப்பு தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு அதோட விடலை, லோக சேமத்துக்காக பண்ணியோ, அதாவது உலக நன்மைக்காக, லோக சேமத்துக்காக மத்தியார்ஜுன கஷேத்திரத்தில் ருத்ராபிஷேகம் பண்ணினியோ அப்படின்னு கேட்டது தான் தாமதம். உடனே மிராஸ்தாரர் அவருக்கு ரொம்ப ஆதங்கம். இல்லை இல்லை பெரியவா, 2-3 வருஷமாக வயலில் சரியான விளைச்சலே இல்லை, சில வயல்லாம் தரிசாவே கிடக்கு பெரியவா. திருவிடைமருதூர் முத்து ஜோசியரை போய் பார்த்தேன், அவர் தான் சொன்னார், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகாலிங்க சாமிக்கு மகான்யாச ருத்ராபிஷேகம் பண்ணு, அமோகமாக விளைச்சல் கிடைக்கும்னாரு, அதை நம்பி தான் பெரியவா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி முடித்தார். பெரியவா தான் முன்னாடி இருக்கிற அந்த பிரசாதத்தை இன்னும் தொட்டு கூட பார்க்கல, அது அப்படியே தான் இருக்குது. அப்படின்னா ஆத்மார்த்தமாவோ இல்லை லோகசேமத்துக்காகவோ நீ இதை பண்ணலைன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ரொம்ப ஆத்மார்த்தமான அந்த தியானத்துக்கு போயிடுவாங்க இல்லையா, அந்த நிலைக்கு போயிடுறாங்க. ஒரு 15-20 நிமிஷம் கழித்து கண்ணை திறந்த பெரியவா முகத்தில் அப்படி ஒரு தெளிவு. கண்ணை மூடி ஏதோ தியானத்தில் பல விஷயங்களை புரிஞ்சிட்டாப்புல அவங்க பார்வையில் அப்படி ஒரு ஒளி. எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருக்கா, பெரியவா என்ன சொல்ல போகிறா அப்படின்னு. பெரியவாவிலே தொடர்ந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி, ருத்ர ஜபத்துக்கு எத்தனை வேதனை பிராமணன் வந்தா? 11 வேத பண்டிதால ஏற்பாடு பண்ணியிருந்தேன் பெரியவா. வைதிகள் எல்லாம் யார் யார், எந்தெந்த ஊர் தெரியுமோ, நீ தானே எல்லாம் ஏற்பாடு பண்ண அப்படின்னு பெரியவா விடாப்புடியாக கேட்குறா. அப்படி கேட்டாலே ஏதோ அர்த்தம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இப்படி விசாரித்ததுமே மிராஸ்தாரர் புரிஞ்சுக்கிட்டார். பெரியவா விஷயம் இல்லாமல் எதையும் கேட்க மாட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பேப்பரில் கையில் எடுக்கிறார். எடுத்து, இதோ வாசிக்கிறேன் பெரியவா. திருவிடைமருதூர் வெங்கட்ராம சாஸ்திரிகள், சீனிவாச கணபாடிகள், ராஜகோபால ஸ்ரௌதிகள், மருத்துவக்குடி சந்தான வாத்தியார், சுந்தா சாஸ்திரிகள், சுப்பிரமணிய சாஸ்திரிகள், திருமங்கலக்குடி வெங்கட்டு வாத்தியார், அப்புறம் அப்படின்னு மிராஸ்தார் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே சுவாமிகளே சொல்கிறாங்க, எல்லாம் நல்ல அயனான வேத வித்துக்களை தான் ஏற்பாடு பண்ணியிருக்க. அது சரி, உன் லிஸ்ட்டில் தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடிகள் பேர் இருக்கான்னு பாரு. உடனே மிராசு, இருக்கு பெரியவா இருக்கு, ஜபத்துக்கு வந்திருந்தார். ரொம்ப ஆச்சரியமாக சொன்னான். சுற்றி இருக்கிற பக்தர்கள்லாம் ஒரே வியப்பு, ஏன் பெரியவா எதுக்கு இப்படி துருவி துருவி கேட்குறாங்க, அபிஷேகம் நடந்த விஷயத்தை பற்றி இப்படி துருவி துருவி கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே வியப்பாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஒருத்தரும் வாயை திறந்து ஒன்றும் பேசலை. சுவாமிகளே பேசினார். பேஷ் பேஷ், வெங்கடேச கணபாடிகள் ஜபத்துக்கு சொல்லியிருந்தியோ, ரொம்ப நல்ல காரியம், மகா வேத வித்து. இப்போ கணபாடிகளுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, குரல் எழும்புறதுக்கே ரொம்ப சிரமம், ஜபத்தை பிடிச்சி மூச்சடக்கி சொல்கிறதுக்கு கஷ்டப்படுவார் அப்படின்னு பெரியவா முடிச்சது தான் தாமதம். மிராஸ்தாரர் அப்படியே பட பட படன்னு பேசுகிறார். ஆமாம் பெரியவா, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரிதான். அவர் சரியாகவே ருத்ரம் ஜபிக்கலை, சில நேரம் வாயை திறக்கவே இல்லை, கண்ணை மூடிட்டு அப்படியே உக்காந்துடுறார். அடிக்கடி கொட்டாவி வேற விடுறார் பெரியவா. அதனால் ஜப சங்கையும் அதாவது எண்ணிக்கை குறையிறது. நேத்திக்கு அவர் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டார், ஏண்டா அவரை கூப்பிட்டோம் அப்படின்னு ஆயிடுச்சு பெரியவா அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சது தான் தாமதம். அப்படியே பொங்கிட்டார் சாமி. என்ன சொன்ன, என்ன சொன்ன நீ? பணம் இருந்தால் எதை வேணால் பேசிடலாங்கிற திமிரா? தேப்பெருமாநல்லூர் வேங்கடேச கணபாடிகள் யோக்கிதாம்சம் பற்றி நோக்கி என்ன தெரியும்? அந்த வேத வித்தோட கால் தூசி பொருவியா நீ? அவரை பற்றி என்னமா நீ அப்படி சொல்லலாம்? நேத்தி மகாலிங்க சுவாமி சன்னதியில் என்ன நடந்திருக்குங்கிறது இப்போ நான் புரிஞ்சுட்டேன். நான் கேட்குற கேள்விக்கு இப்போ நீ பதில் சொல்லு. நேத்திக்கு ஜெப நேரத்தில் கணபாடிகள் முடியாமல் கண்மூடி உக்காந்துருந்த நேரத்தில் நீ அவர்கிட்ட போய் கடுமையாக, ஏங்கானோ காசு வாங்கலை நீர், இப்படி ஜெபம் பண்ணாமல் வாயடிச்சு உக்காந்துருக்கிறே அப்படின்னு கத்துனியா இல்லையா? பொறிஞ்சி தள்ளிட்டார் பெரியவா. அப்படியே மிராசுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, விக்கி போச்சு, கை கால்லாம் அப்படியே நடுங்குது. சாஷ்டாங்கமாக பெரியவா என்னை மன்னிச்சிருங்க பெரியவா அப்படின்னு பெரியவா காலில் விழுறார். சாமி ஒன்றுமே சொல்லலை. மிராசு தானாகவே எழுந்துட்டார். வாயை பொத்திக்கிட்டு அப்படியே நடுக்கத்தோட, தப்பு தான் பெரியவா, இப்போ நீங்கள் சொன்ன இதே வார்த்தையை நேத்தி கணபாடியை பார்த்து சாமி சன்னதியில் சொன்னது வாஸ்தவம் தான், என்னை மன்னிச்சிடணும் பெரியவா அப்படின்னு கெஞ்சுறார். பெரியவா விடவே இல்லை. இரு இரு, நீ அந்த ஒரு தப்பை மாத்திரமா பண்ணின சொல்கிறேன் கேளு. எல்லாருக்கும் நீ தட்சணை கொடுத்தியோ இல்லையோ, ஒவ்வொரு வைதிகாலுக்கும் எவ்வளவு தட்சணை கொடுத்த? மிராசுதார் அப்படியே மென்று முழுங்கிக்கிட்டு, தலைக்கு 10 ரூபா கொடுத்தேன் பெரியவா. சுவாமிகள் நிறுத்தவே இல்லை. சரியா சொல்லு, நீ வைதிகாலுக்கு சமமாக 10 10 ரூபாயா கொடுத்த, நேக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு மடக்கிட்டார். மிராசு அப்படியே மௌனமாக நின்னார். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஆச்சாரியார் விடவே இல்லை. நேத்திக்கு நீ என்ன பண்ணங்கிறத நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, நோக்கு சொல்ல வெக்கமாக இருக்கு போல. வைதிகாலெல்லாம் வரிசையாக சன்னதியில் உக்காத்தி வச்சு தலைக்கு 10 ரூபா சம்பாவனை பண்ணிகிட்டே வந்த. தேப்பெருமாநல்லூர் கணபாடி கிட்ட வந்தப்போ இவர் தான் சரியாகவே ருத்ரம் சொல்லலையே, இவருக்கு எதுக்கு மற்றவ மாதிரி 10 ரூபா கொடுக்கணும்னு நீனே தீர்மானித்து 7 ரூபா தான் சம்பாவனை பண்ணின. ஏதோ அவரை நீ பழி வாங்கிட்டதா எண்ணம் உனக்கு. கணபாடிகள் எதையாவது லட்சியம் பண்ணாரா பாத்தியா? நீ கொடுத்ததை வாங்கி அப்படியே தலையில் முடிஞ்சுக்கிட்டார். நான் சொல்கிறதெல்லாம் சரிதானே சொல்லு. அப்படியே உஷ்ணமானார் சுவாமிகள். பக்தர்களுக்கெல்லாம் அப்படியே சம்பிச்சு போயிட்டாங்க. ஒருத்தர் கூட ஒரு வாய் திறக்கலை. நேற்று திருவிடைமருதூர் கோவிலில் நடந்த விஷயம்லாம் பெரியவாவுக்கு எப்படி தெரிஞ்சுது, எப்படி எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்னு அங்கே இருந்தவங்க எல்லாருமே கூடி ஆச்சரியப்படுறதோடு இல்லாமல் ஒன்று அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. மிராஸ்தாரால் முடியல. பெரியவா காலில் விழுந்து எழுந்து, தப்பு தான் பெரியவா, ஏதோ அஞ்ஞானத்தில் அப்படி நடந்துட்டேன், இனிமேல் இப்படி நடந்துக்கவே மாட்டேன், என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்கோ என்னென்னமோ சொன்னார். அவர் முடிக்கிறதுக்குள்ளே பெரியவா, இரு இரு, இதோட முடிச்சுட்டா தான் பரவாயில்லையே, நீ பிராமணருக்கெல்லாம் அங்கே ராமசந்தையர் கிரகத்தில் தானே சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்த? இந்த கேள்வியை கேட்டார் பாருங்க பெரியவா. அப்படியே மிராசு தலை குனிஞ்சு போச்சு. சாப்பாடெல்லாம் பிரமாதமாக தான் நன்னா தான் போட்ட, பந்தியில் நெய் ஒழுக ஒழுக நிறையா முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் பண்ண சொல்லி உன் கையால் நீயே பரிமாறின, சரிதானே? வெள வெளுத்து போனார் மிராசுதாரர். ரொம்ப பவ்யமாக வாயை பொத்திக்கிட்டு, ஆமாம் பெரியவா, பந்தியில் சக்கரை பொங்கலை மட்டும் என் கையால் நானே பரிமாறினேன், சாமிகள் விடவே இல்லை. சரி, அப்படி சக்கரை பொங்கலை நீயே போடுறச்ச பந்தி தர்மத்தோட பரிமாறினதா உன் மனசாட்சி சொல்கிறதா? ரொம்ப கடுமையாக கேட்டா பெரியவா. மிராசு வாய் திறக்கவே இல்லை. ஆச்சாரியாலே பேசினா, நீ சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறேன். நீ சக்கரை பொங்கல் போடுறச்ச அது பரம ருசியாக இருந்தது, வைதிகாலெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டா, நீயும் நிறைய போட்ட. ஆனால் தேப்பெருமாநல்லூர் வெங்கடேச கணபாடி வாயை விட்டு சக்கரை பொங்கல் இன்னும் போடுடாப்பா, ரொம்ப ருசியாக இருக்குன்னு பல தடவை வாய் விட்டு கேட்டும் நீ காதில் வாங்கிண்டே அவருக்கு போடாமல் போனியோ இல்லையோ? எத்தனை தடவை உன்கிட்ட வாய் விட்டு கேட்டார், நீ போடலையே, நீ பந்தி வஞ்சனை பண்ணிட்டியே, இது தர்மமா? ஒரு மகா சாதுவை இப்படி அவமானப்படுத்திட்டியே. அவர் வாயிலேருந்து வந்த வார்த்தைகள் அப்படியே அனலை கக்குச்சு. அப்படி கேட்டுட்டு மகாசுவாமிகள் அப்படியே மௌனமாயிட்டார். மிராசுதாரர் தலையை குனிஞ்சு அப்படியே நின்றுட்டே இருக்கார். பக்தர்கள்லாம் வாயடிச்சு போயிடுறாங்க. ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல. பெரியவா கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட ரெண்டு கண்ணையும் மூடி கால் ரெண்டையும் அப்படியே பின்புறமாக மடித்து நிமிர்ந்து அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்காந்தது சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே உட்காந்துருக்க மாரி ஒரு திருமேனி விசாலம். அசைல 15 நிமிஷம் மௌனம். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பெரியவா தீர்க்கமாக பேச ஆரம்பித்தார். மிராசுதார்வால், ஒன்று தெரிஞ்சுக்கணும், கணபாடிகளுக்கு இப்போ 81 வயசாகிறது. தன்னோட 16வது வயசுலேருந்து எத்தனையோ சிவசேத்திரங்களில் ஸ்ரீ ருத்ர ஜபம் பண்ணியிருக்கார். ஸ்ரீ ருத்ரம் எப்பவுமே அவரோட நாடி நரம்புலேயும் சுவாசத்துலேயும் ஓடிண்டே இருக்குது. பேர்பட்ட மகான் அவர். அவர்கிட்ட நீ நடந்துட்ட விதம் மகா பாவமான காரியம், மகா பாவமான காரியம். பெரியவாவால் மேலே பேசவே முடியல. கண்ணை மூடி ரொம்ப அப்படியே அமைதியாக உட்காந்துட்டா. கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்த பெரியவா மறுபடியும் தொடர்ந்து பேசினா, நீ பந்தி பேதம் பண்ணின காரியம் இருக்கே, அது கணபாடிகள் மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அவர் என்ன காரியம் செஞ்சார் தெரியுமா நோக்கு? சொல்கிறேன் கேளு. நேத்திக்கு சாயங்காலம் அவர் நேராக தேப்பெருமாநல்லூர் போகலை, மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போனார். அஸ்வமேத பிரதட்சணம் 3 தடவை பண்ணினார். நேராக மகாலிங்க சுவாமி முன்னாடி போய் கைகூப்பி நின்றுட்டு என்ன பிரார்த்தனை பண்ணார் தெரியுமா? மேலே பேச முடியல பெரியவாளால். அப்படியே கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து மறுபடியும் தொடர்றாங்க. கண்ணிலேருந்து தார தாரையாக நீர் வழிய, பா ஜோதிலிங்கம், நான் உன்னோட பரம பக்தன். ரொம்ப சின்ன வயசுலேருந்து எத்தனையோ தடவை உன் சன்னதியில் மகான்யாச ருத்ர ஜபம் ஜபிச்சிருக்கேன், நீயும் கேட்டிருக்க. இப்போ நேக்கு 81 வயசாகிறது, மனசில் பலம் இருக்குது, வாக்கில் தான் அந்த பலம் போயிடுச்சு. இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றச்சே நடந்தது நோக்கு தெரியாமல் இருக்காது. அந்த சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுன்னு இன்னும் கொஞ்சம் போடுங்கோன்னு வெக்கத்தை விட்டு அந்த மிராஸ்தாரர்கிட்ட பல தடவை கேட்டேன். அவர் காதில் விழுந்தும் விழாத மாதிரி நகர்ந்து போயிட்டார். நேக்கு சக்கரை பொங்கல்னா உசுருங்கிறது நோக்கு தான் தெரியுமே. சபலப்பட்டு கேட்டும் அவர் போடலையே. இப்போ ரொம்ப தாபப்பட்டேன். ஆனால் சாப்பிட்டு கையலம்பிட்டு வந்து திண்ணையில் உக்காந்த அப்புறம்தான் இப்படி ஒரு சபலம் இந்த வயசில் நமக்கு இருக்கலாமோன்னு தோணுச்சு. அப்பா மகாலிங்கம், இப்போ அதுக்காகத்தான் உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். உன்னை மத்தியசமாக வச்சுண்டு இந்த க்ஷணத்திலிருந்து ஒரு பிரதட்சை பண்ணிக்கிறேன். அதாவது சத்தியம். எல்லாம் காசிக்கு போனால் பிடிச்ச பதார்த்தத்தை விடுவா. காசிலையும் நீ தான், இங்கேயும் நீ தான். அதனால் உனக்கு முன்னாலேயே இனிமே இந்த சரீரத்தை விட்டு ஜீவன் பிரியிற வரைக்கும் சக்கரை பொங்கலையோ இல்லை வேற எந்த தித்திப்பு வஸ்தையோ தொடவே மாட்டான். இது சத்தியம்டாப்பா மகாலிங்கம் அப்படின்னு ஒரு சத்தியத்தை பண்ணிட்டார். அப்பா ஜோதி மகாலிங்கம், நான் உங்ககிட்ட உத்தரவு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 12 சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு கணபாடிகள் கண்ணிலேருந்து பொல பொலன்னு கண்ணீர் ஊருக்கு புறப்பட்டு போனான். இப்போ சொல்லு, நீ பண்ண காரியம் தர்மமா? மகாலிங்க சாமி ஒத்துப்பாரா? பெரியவா அப்படின்னு நிறுத்தினான். அப்போ மதியம் ஒரு 3 மணி இருக்கும். நேக்கு இன்னைக்கு பிக்ஷை எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகள் அங்கேருந்து சாப்பிட போகவே இல்லை. ரொம்ப அமைதியாக அங்கேயே உட்காந்துட்டாங்க. எல்லார் கண்ணுலேயும் அப்படியே கண்ணீர். மிராஸ்தாரர் நாராயணசாமி ஐயர் பிரமிச்சு நின்ட்டார். அவருக்கு பேசுறதுக்கு நாக்கே வரல. நேற்று நடந்ததை பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே பெரியவா சொல்கிறாளே எப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப வியப்பு. அதனால் எல்லாரும் ரொம்ப அமைதியாக அவளுக்குள்ளேயே ஏதோ பேசிகிட்டு இருக்கா. மிராஸ்தாரர் ரொம்ப நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தார். முடியாமல் பெரியவா காலில் அப்படியே விழுறார். கேவி கேவி அழறார். பெரியவா, நான் பண்ணது மகா பாவம், அகம்பாவத்திலே அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ. இனி என் ஜென்மாவில் இப்படி நடக்கவே நடக்காது, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க பெரியவா அப்படின்னு கன்னத்திலேயே அரைஞ்சிக்கிறார். பெரியவா காலில் அப்படி விழுந்து மிராஸ்தாரர் கேவி கேவி அழறார். அவர் நாக்கெல்லாம் அப்படியே கொளறது, ஏதேதோ சொல்கிறா. ஆனால் பெரியவா வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. விடவே இல்லை மிராசுதாரர். பிரார்த்திக்கிறேன் பெரியவா, நீங்கள் இந்த மகாலிங்க சுவாமி ருத்ராபிஷேக பிரசாதத்தை ஏற்றுண்டு என்னை மன்னிச்சிருங்க பெரியவா. பிரசாத தட்டை பெரியவா முன்னாடி எப்படி நகர்த்துறார். உடனே ஆச்சாரியா, இருக்கட்டும் இருக்கட்டும், நேக்கு அந்த மகாலிங்க சுவாமியை பிரசாத அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி முடிக்கல. அதுக்குள்ளே நகரங்கோ நகரங்கோ அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு தலையில் கட்டு குடுமி, பளிச்சுன்னு பஞ்சகச்ச வேஷ்டி, இடுப்பில் பச்சை பட்டு வஸ்திரத்தோட, கழுத்தில் பெரிய ருத்ராட்ச மாலை, பட்டு துணியில் பத்திரப்படுத்தப்பட்ட அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து பித்தளை தட்டில் வச்சு ரொம்ப பயபக்தியாக கொண்டு வந்து பெரியவா முன்னாடி வைக்கிறார். பிரசாத தட்டை ஆச்சாரியாருக்கு முன்னாடி பவ்யமாக வச்சுட்டு, என் பேர் மகாலிங்கம், திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலய அர்ச்சகர். நேற்றுக்கு சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் நடந்தது, ஒரு மிராஸ்தாரர் தான் நடத்தி வச்சார். இந்த ஊரில் எங்கள் அக்காவை கொடுத்துருக்கு, ஆச்சாரியாளுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு அவளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பெரியவாட்ட அந்த பிரசாதத்தை கொடுக்குறார். நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் பெரியவா, அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரியவாவை நமஸ்கரிக்க போனவரை பெரியவா தடுத்து, நீங்கள்லாம் சிவதீட்சை வாங்கிண்டவா, நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த பிரசாதத்தெல்லாம் பெரியவா ஏற்றுண்டு சிவாச்சாரியாருக்கு மடத்தில் மரியாதை பண்ண சொன்னார். அதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்த மிராஸ்தாரை பார்த்துட்டா சிவாச்சாரியார், பெரியவா இவர் தான் நேற்றுக்கு அங்கே ருத்ராபிஷேகம் பண்ணி வச்சவர், அவரே இங்கே வந்திருக்காரே அப்படின்னு ஆச்சரியமாக சொல்லிட்டு உத்தரவு வாங்கிட்டு போயிட்டார். இப்போ மிராசுதாரர் விடவே இல்லை. ஆச்சாரியாரை மீண்டும் ஒரு தடவை போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணது இல்லாமல் கன்னத்தில் போட்டுக்கிட்டார். திரும்ப திரும்ப பிரார்த்திக்கிறேன் பெரியவா, நான் பண்ணது ரொம்ப பெரிய பாவ காரியம்தான், இதுக்கு நீங்கள் தான் ஒரு பிராயச்சித்தம் சொல்லணும் அப்படின்னு மன்றாடுறார். விருட்டுன்னு சுவாமிகள் எழுந்துட்டார். இதுக்கு பிராயச்சித்தம் நான் சொல்ல முடியாது, தேப்பெருமாநல்லூர் வேங்கடேச கணபாடிகள் தான் சொல்லணும். இந்த பாவி பண்ண காரியத்துக்கு கணபாடிகள் பிராயச்சித்தம் சொல்லுவாரா பெரியவா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோடையும் தாபத்தோடையும் மிராஸ்தாரர் கேட்குறார். அதுக்கு பெரியவா ரொம்ப உரத்த குரல்ல, நோக்கு பிராப்தம்னு ஒன்று இருந்தால் நிச்சயம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு எழுந்துச்சு பெரியவா தன்னோட அறைக்குள்ளே போயிடுறாங்க. ரொம்ப நேரம் அங்கேயே நின்று பார்க்குறார். பெரியவா வரவே இல்லை. ஒரு வழியாக தன்னோட மனசை வந்து திடகாத்தம் பண்ணிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வரார். பஸ்ஸை பிடிச்சி நேராக செங்கல்பட்டு வரார். வந்து ரயிலை பிடிச்சி அடுத்த நாள் காலையிலேயே திருவிடைமருதூர் வந்துடுறார். வந்து அங்கே காவேரியில் குளிச்சுட்டு ஸ்நானத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு வைராக்கியத்தோட பக்கத்தில் இருக்க தேப்பெருமாநல்லூரை நோக்கி நடைய கட்டுறார். எப்படியாவது வேங்கடேச கணபாடிகளை பார்த்து அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டுருணும், அவர் என்ன பிராயச்சித்தம் சொன்னாலும் அதை பூர்த்தி பண்ணணும், பாவ மோச்சனம் வாங்கிடணும்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட வேகமாக நடக்கிறார். கரெக்டாக தேப்பெருமாநல்லூர் அக்ரஹாரம் நுழைஞ்சிட்டார். நுழைஞ்ச மிராஸ்தார் ஏத்தாவில் வந்த ஒருத்தர்கிட்ட கணபாடிகள் பேரை சொல்லி அவரோட கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறார். அதாவது வீடு. உடனே அவர் வெளியே ரொம்ப கூட்டமாக இருந்த ஒரு வீட்டை காமிச்சு அதுதான் கணபாடிகள் வீடு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். துக்கம் விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தீங்களோ, இன்னைக்கு விடிய காத்தாலும் கணபாடிகள் திடீர்னு காலமாயிட்டார், அனாயசேன மரணம், அதாவது ரொம்ப சிரமங்கள் இல்லாமல் தூக்கத்திலேயே தவறி போகிறது, போய் பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டு அந்த மிராஸ்தார் அப்படியே மிரண்டு போகிறார். யாரோ ஒரு தலையில் சம்மட்டி எடுத்து அடித்த போல இருக்குது. நேற்று மடத்தில் ஆச்சாரியார் சொன்ன அந்த உரத்த குரலில் சொன்னார் இல்லையா, அந்த வாக்கியம் அப்படியே ஒரு காதில் திரும்ப திரும்ப கேட்குது. நோக்கு பிராப்தம்னு இருந்தால் நிச்சயம் சொல்லுவார், பிராப்தம் இல்லைங்கிறது நேத்திக்கே பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போதான் மிராசுக்கு அது புரியுது. கணபாடிகள் வீட்டுக்கு போகிறார். மானசீகமாக மன்னிப்பு கேட்டுட்டு கணபாடிகள் பூத உடலுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து புறப்பட்டு வந்துடுறார். அதுக்கப்புறம் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகிறார் மிராஸ்தாரர். ஒரு சில வருஷங்கள்லேயே தன் சொத்துக்கள்லாம் இழந்துடுறார். வடக்க எங்கேயோ சில சிவாலயங்களுக்கு மடப்பள்ளி கைங்கரியம் பண்ணிட்டு காசி கஷேத்திரத்தில் காலாகிதியும் ஆயிடுறார். நம்மக்கிட்ட எவ்வளோ வசதி இருந்தாலும் பணம் காசு இருந்தாலும் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாது. இது பெரியவாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. பெரியவாவோட பக்தர்களான நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நல்லது பண்ண முடியலனாலும் கெட்டது பண்ணக்கூடாது. நமக்கு யார் இதை செஞ்சாலும் அதையும் பெரியவா பொறுத்துக்க மாட்டாங்க. அதையும் நினைவில் வச்சுக்கோங்க. நமக்கு வர கஷ்டங்களை பெரியவா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நமக்கு ஒருத்தர் ஒரு தப்பை செஞ்சால் நிச்சயமாக அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சே ஆகணும். அதனால் நம்மளை இப்படி நடத்திட்டாங்களேன்னு வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்கும் காலம் சரியான நேரத்தில் சரியான சமயம் பதில் சொல்லும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.